ஒரு லைன் பேசுவதற்குள்ளே 5 முறைக்கு மேல் பேப்பரை பார்த்து படித்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான். இந்த லட்சணத்தில் தலைவர் விஜயை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி உள்ளது? தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் சிறப்பாக பேசி தொண்டர்களது அனைவரது பாராட்டையும் கைத்தட்டல்களையும் பெற்றார். இந்த மாநாட்டில் vijay பேசிய வார்த்தையான ஸ்டாலினங்கள் மிகவும் பேசுபொருளாகியது. இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல குரல்கள் எழுந்தன. saatai thuraimuruganும் விஜயை கடுமையாக விமர்சித்திருந்தார். அதில் முக்கியமாக தலைவர் vijay அவர்கள் மாநாட்டில் பேப்பரை பார்த்து படித்ததாக குற்றம் சாட்டினார். ஆனால் மாநாட்டில் பேசும்போது குறிப்புகள் எழுதி வைத்துக் கொண்டுதான் பேசுவார்கள் என்று தற்கொலை saatai thuraimuruganுக்கு எப்படி புரிய வைப்பது? ஆனால் நேற்று நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் மரங்கள் மாநாட்டில் பேசிய ஆமை சீமானோ ஒரு லைன் பேசி முடிப்பதற்குள் 5 முறைக்கு மேல் பேப்பரை பார்த்து படித்திருப்பார். இதை வீடியோ போட்டு உங்களால் பேச முடியுமா தற்குறி saatai thuraimurugan அவர்களே? நேற்றைய தினம் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேப்பரை பார்த்து படித்தாரே, அதை விமர்சித்து ஏன் வீடியோ போடவில்லை? காசு வாங்கின விசுவாசமா, இல்லை இன்னும் பெட்டி நிறைய வாங்க வேண்டும் என்ற எண்ணமா? இதோடு நிற்காமல் vijay கேரவனில் தான் எப்போதும் இருப்பார், சீமான் எப்போதும் மக்களோடு இருப்பார், கேரவன் எல்லாம் சீமானுக்கு தேவையில்லை என குறிப்பிட்டிருந்தீரே. நேற்றைய மரங்கள் மாநாட்டு நிகழ்ச்சியில் ஏன் சீமான் கேரவனை பயன்படுத்தினார்? துணிவு இருந்தால் இதற்கும் வீடியோ போடுங்கள் தற்குறி saatai அவர்களே. உங்களை நம்பி கூட ஒரு சில கூட்டம் இருக்கிறது. கூடிய விரைவில் அவர்களெல்லாம் உங்களை புரிந்து கொண்டு உங்களை விட்டு விலகி செல்வார்கள். அந்த காலம் வெகு அருகில்.